எங்க வீட்டில் எப்போ இட்லி மாவு தீருதோ அப்பதான் சப்பாத்தி பண்ணுவோம். ரெகுலரா பாத்தீங்கன்னா இட்லி தான் இருக்கும் நைட் டின்னருக்கு. அது தீரும் போது தான் சப்பாத்தி பண்ணுவோம். அப்படி ரேரா பண்றதுனால வந்து அதோட side dish வந்து கொஞ்சம் ரிச்சா இருந்ததுன்னா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நான் ஃபீல் பண்ணுவேன். இதுக்கு தான் வந்து நான் இன்னைக்கு பன்னீரை வச்சு ஒரு ரெசிபி ட்ரை பண்ணியிருந்தேன். இது நானாக தான் ட்ரை பண்ணியிருந்தேன். டேஸ்ட் அல்டிமேட்டா வந்திருந்தது. அந்த ரெசிபியை தான் இன்னைக்கு நான் உங்களோட பகிர்ந்திருக்கேன். இதுக்கு நான் ஒரு பேக்கெட் ஹாட்சன் பன்னீர் தான் வாங்கியிருந்தேன். அதை குட்டி குட்டி கியூப்ஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதை விட சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். எனக்கு இந்த அளவுக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். மிக்சர் ஜார்ல மூணு பச்சை மிளகாய், ஒரு பெரிய துண்டு இஞ்சி தோல் சீவிட்டு எடுத்துக்கிட்டேன். பத்துல இருந்து பதினஞ்சு பல்லு பூண்டு தோல் சீவிட்டு அதையும் வந்து எடுத்துக்கிட்டேன். ஒரு கொத்து அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்து இது நல்லா கோர்ஸா பல்ஸ் கொடுத்து மட்டும் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். பேன்ல ஒரு டீஸ்பூன் போல எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். கட் பண்ணி வச்சிருந்த பன்னீர் கியூப்ஸ் இதுல சேர்த்துக்கிட்டு நல்லா வந்து பொன்னிறமா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது எல்லாமே சிம்ல வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க, இல்லைன்னா வந்து பேன்லயே வந்து பன்னீர் ஒட்டிக்கும். இது கூட சிட்டிகை அளவுக்கு உப்பு, சிட்டிகை அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்து நல்லா வந்து இந்த அளவுக்கு வந்து பொன்னிறமா ஃப்ரை பண்ணி ஒரு பிளேட்ல மாத்திக்கிட்டேன். அதே கடாயில ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். எண்ணெய் நல்லா சூடானதும் ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடி பொடியா நறுக்கி எடுத்துக்கிட்டேன். அதையும் இதோட சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துக்கிட்டு வெங்காயம் நல்லா வந்து கண்ணாடி பதத்துக்கு வர வரைக்கும் நல்லா வந்து வதக்கிக்கிட்டேன். இப்ப நம்ம கோர்ஸா அரைச்சி வச்சிருந்தோம்ல பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகாய், கொத்தமல்லி, அதையும் இதோட சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துக்கிட்டு அதோடைய பச்சை வாசனை போற வரைக்கும் சிம்ல வச்சு ஃப்ரை பண்ணிக்கிட்டேன். இப்போ இது கூட வந்து கால் டீஸ்பூன் போல மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் தனியா தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவுக்கு உப்பை சேர்த்து சிம்ல வச்சு நல்லா வந்து வதக்கிக்கிட்டேன். இப்போ இது கூட வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் கெட்டி தயிர் சேர்த்துக்கிட்டேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துக்கிட்டேன். இதையும் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டேன். இப்போ இந்த கலவை வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு சிம்ல வச்சு குக் பண்ணிக்கிட்டேன். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர அளவுக்கு குக் பண்ணிக்கிட்டேன். இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறம் ஃப்ரை பண்ணி வச்சிருந்த பன்னீரையும் இதோட சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துக்கிட்டு எல்லாத்தையும் நல்லா வந்து கலரி விட்டுக்கிட்டேன். இப்ப பன்னீர் சேர்த்ததுக்கு அப்புறம் இதுல நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்க போறது இல்லை. இந்த அளவுக்கு தான் வந்து நம்ம அப்படியே குக் பண்ண போறோம். அதனால எல்லாமே வந்து சிம்ல வச்சு மட்டும் வந்து குக் பண்ணிக்கோங்க. இது நல்லா வந்து எண்ணெய் பிரியிற அளவுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டாலே போதும், எண்ணெய் நல்லா வந்து பிரிஞ்சு வந்துடும். இந்த ஸ்டேஜ் வரணும். இப்ப பாத்தீங்கன்னா எண்ணெய் சைட்ல எல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. நல்லா கிளறி விட்டுட்டு ஃபைனல் டச்சா வந்து நறுக்குன கொத்தமல்லியும் கொஞ்சமா வந்து கசூரி மேத்தியும் வந்து நல்லா பொடி செஞ்சு சேர்த்துட்டு அதையும் நல்லா கிளறி விட்டுட்டு எடுத்து சப்பாத்தியோட நல்லா சுட சுட வந்து வச்சு சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட் வேற லெவல்ல இருக்குங்க. நிச்சயமா இதை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்றதை எனக்கு கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. டு பி ஆனஸ்ட் சூப்பரா இருக்கும். இந்த ரெசிபிக்கு எனக்கு பேரெல்லாம் எதுவுமே தெரியாது. நானா வந்து எனக்கு தோணுனதை நான் செஞ்சிருந்தேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. டாடா, பாய்.